வக்கீல் வீட்டுக்கு துக்கம் விசாரிக்க வந்த கொஞ்சம் பேர் vadivelu வீட்டுக்கு முன்னாடி அவங்க வண்டியை ஓரமாக நிறுத்தியிருக்காங்க. இதை சாதாரண விஷயமா பொறுத்து கொள்ளாத vadivelu, என் வீட்டு பக்கம் ஏன் வண்டியை நிறுத்தியிருக்கீங்க, எல்லா வண்டியும் எடுங்க என கோவமாக சத்தம் போட்டிருக்காரு. ஏன்பா சாவு வீட்டுக்கு வந்தவங்க கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவாங்க, அது வரைக்கும் கூட பொறுத்துக்க கூடாதா, இப்படி கொச்சையாக பேசுறியே, இது நியாயமானும் கேட்டிருக்காங்க. இது உடனே பெரிய கலவரமாக வெடிச்சது போத உடனடியாக எனக்கு ஃபோன் பண்ணி vijayakanth ஆட்கள் என்னிடம் வம்புழுக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுக்குறாங்க. இந்த விஷயம் அன்னைக்கு முதல்வராக இருந்த கருணாநிதி காதுக்கு போக vijayakanth பழிவாங்க திமுகவுக்கு vadivelu பிரச்சாரம் செய்தது தான் காரணம்னு சொல்கிறாங்க. என்னதான் சண்டை மனக்கசப்பு இருந்தாலும் vijayakanthோட மறைவுக்கு vadivelu ஒரு இரங்கலாச்சும் சொல்லியிருக்கலாம். வடிவேலோட இந்த செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.